Doctor Ezhilan.
Official Language Act nineteen seventy six, அதாவது ஒன்றிய அரசு மாநில அரசுகளுக்கு எந்த மொழியில் தொடர்பு கொள்ள வேண்டும் என்ற அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு Rules nineteen seventy six amended nineteen eighty seven two thousand seven two thousand eleven. ஒன்றிய அரசு மாநில அரசுக்கு இந்தி மொழியில் அரசு கோப்புகள் அனுப்ப வேண்டும். சில மாநிலத்துக்கு ஆங்கில மொழிகள் அளித்தால் அதோட டிரான்ஸ்லேஷன் ஒர்க் வந்து இந்தியில் இருக்க வேண்டும் என்ற நிலையை இந்த Amendment Act Official Languages Act nineteen seventy சிக்ஸில் ரெண்டாவது பிரிவு என்ன சொல்வதென்றால், இந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் Official Languages Act nineteen seventy six shall extend to whole of India except the state of Tamil Nadu. அந்த except of state of Tamil Nadu தான் இது இருமொழி கொள்கையின் நாடு, இது பேரறிஞர் அண்ணாவின் நாடு அப்படின்னு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் தெளிவாக இருக்கும் பட்சத்தில் தொடர்ச்சியாக ஒன்றிய அரசு பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய சாக்ஷி அபியான், பாரதிய நாகரிக சூச்சகா, வந்தே பாரத், பிஎம் ஸ்ரீ, ஆரோக்கிய மந்திர், பிஎம் கிசான், பிஎம் கரீப் யோஜனா, தீனதயாள் அந்தியோதயா யோஜனா, பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா, பிரதான் மந்திரி வாத்சல்ய யோஜனா, பெட்டி பச்சாவோ ஸ்கீம், பிரதான் மந்திரி சிஞ்சை யோஜனா, ஜான் தன் யோஜனா, பிரதான் மந்திரி வாத்சல்ய யோஜனா, கிராம உதய் உசே பரத் உதய், விஸ்வகர்மா என்று தொடர்ச்சியாக இந்தி பெயரில் திட்டங்களை தீட்டி ஒவ்வொரு மாநில அரசும் அந்த திட்டங்கள் கோப்புகளில் அதை வாசிக்க நிலையை ஏற்படும் பட்சத்தில் நாம் இருமொழி கொள்கையை அரசியலமைப்பு சட்டத்தில் அங்கீகாரம் பெற்ற தமிழ்நாட்டில் நாம் ஒரு ரூ போட்டதற்கு ருத்ரதாண்டம் ஆடுகிறார்கள். ஒரு ரூ போட்டவர்களுக்கு இவ்வளவு பல திட்டங்களை எங்களை நம்ம வந்து இந்தி பெயரை திணித்து அந்த இந்தி பெயரை பயன்படுத்த விட்டால் உங்களுக்கு மும்மொழி கொள்கையை பயன்படுத்த விட்டால் உங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய மாட்டோம் என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? சர்வ சிக்ஷா அபியான் என்று எஸ்எஸ்ஏ வந்து அனைவருக்குமான கல்வி திட்டம் என்ற அழகான தமிழ் இருக்கும் போது S S A S S A S S A Jal Jeevan Jal Jeevan Jal Jeevan என்று நம்மளை மொழியை பழக்க வைக்கிறதுக்கு மறைமுக முயற்சியை ஒன்றிய அரசு ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இந்திய ஆதிக்கத்துக்கு எதிர்ப்பாக களமளித்த தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ஒரு அறிக்கை விடுறாங்க. மாகாணத்தில் நம் களத்தில் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் அரசு திட்டங்கள் வழியாக ஒவ்வொரு வீட்டில் தண்ணீர் குழாய் போல் இந்தியை திணிக்கிறார்கள். இதை எதிர்த்து நாம் களமாட வேண்டும் என்ற நிலையை உங்களுக்கு விளக்கிட்டு, இருமொழி கொள்கை இந்த நாட்டோட இந்த தமிழ்நாட்டின் அடிப்படை கொள்கை. அந்த அடிப்படை கொள்கையை நிலைநிறுத்தி இது வரைக்கும் வாசித்த இந்தி பெயர்கள் அனைத்தும் அழகான தமிழ் பெயர் திட்டத்தை தீட்டி நாம் வழங்குவோம் என்று கூறி தமிழ்நாட்டு முதல்வர் திராவிட மாடல் முதல்வரின் கவனத்தை ஈர்த்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.